நமச்சிவாய். உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பாசமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பாசமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய இந்த நாயடியன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய Sri Varahi Bhakthi டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாஜா மங்களாஜ புதாதச்சா குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் வணங்குகிறேன். அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, நாம் இப்பொழுது காண இருக்கக்கூடிய தலைப்பு சனி பெயர்ச்சி. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சனி பெயர்ச்சி. ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா ராசி அன்பர்களும், உலக மக்கள் அனைவரும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும், ஏன்னா கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதெல்லாம் படுமோசமாக இருந்திருக்கு. பல விஷயங்கள் அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்குன்னா, ஒரு பக்கம் வருமானம் வந்திருக்கும், ஒரு பக்கம் சாமி வாரி வழங்கியிருப்பார், ஆனால் மொத்தத்தையும் பிடுங்கின்னு விட்டுட்ருப்பார். என்ன கொடுத்தாரோ கொடுத்ததற்கு மேலாக எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு வெளியில் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச பணங்காசுகள் எல்லாம், காசு பணங்கள் எல்லாம், கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு பணங்கள் கூட கைவிட்டு விலகி வெளியேறி அது எங்கேயோ ஒரு இடத்துல நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு பயன்படாமல் வெளியில் நின்று வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு கடுமையான சூழ்நிலைகள். நிறைய அரசியல் தலைவர்கள் நாம் பார்க்குறோம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உயர்ந்த நிலை, மேஷ ராசியில், மிதுன ராசியில், kanni rasi யில் இதெல்லாம் நாம் பார்க்குறோம். முக்கியமான அமைச்சர் பெருமக்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த சனி பகவான் சனி ராகு தொடர்பு ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை, ஒரு ஷேக் பண்ணி ஒரு ஆட்டத்தை காமிச்சு கொடுத்துடுது. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களையும் நாம் பார்க்குறோம். மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். ஆன்மீக பெரியோர்கள் அவங்களுக்கும் ஒரு விதமான பதற்றம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள், அவங்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் மாற்றமாக நடந்திருக்கும் நிர்வாகம். அதே போல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலில் எக்கச்சக்கமான மாற்றங்கள், கொஞ்சம் நஞ்சமான மாற்றங்கள் இல்லை. தேவையில்லாத மனசில் ஒரு விதமான பயம்.
மனசில் எப்போதும் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருப்பது, தேவையற்ற பயம், மனக்குழப்பங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றம். நீங்கள் உழைச்சி சிறு வயசுலேருந்து உழைச்சி அந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இல்லை ஒருத்தருக்காக உயிரை விட்டு அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு விஷயம் கடைசியில் உங்களுக்கு ஒரு அங்கே ரெகக்னைஸ் இல்லை, ஆத்தரைஸ் இல்லை, ஒரு ஏமாற்றம் ஒரு ஏமாற்றம் வருது அப்படின்னு சொன்னாக்கா அப்போ எப்படி இருக்கும்? அப்போ இந்த சனி பெயர்ச்சியால் ஏழரை சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அர்த்தாஷ்டம சனி இருக்குது, கண்டக சனி இருக்குது. அப்போ இந்த ஆறு விதமான சனிகள் இப்போ யாருக்கு? இப்போ இந்த சனி பெயர்ச்சியால் மேஷராசிக்கு சனி பெ சனி ஏழரை சனி ஆரம்பம், மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பம், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பம், கன்னி ராசிக்கு கண்டக சனி ஆரம்பம், தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம். இப்போ யாரெல்லாம் விடுபடுறாங்க? மகர ராசி ஏழரை சனியிலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடுறாங்க. ரிஷபத்துக்கு சனியுடைய பார்வைப்படுது. சிம்ம ராசி என்பவர்கள் கண்டகச்சனிலேருந்து வெளியில் வராங்க. கடகராசி என்பவர்கள் அஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. விருச்சக ராசி என்பவர்கள் அர்த்தாஷ்டம சனியிலேருந்து வெளியில் வராங்க. அப்போ இந்த பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக உங்கள் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, மாபெரும் சனி பெயர்ச்சி. ஏதாவது ஒரு நன்மை நமக்கு நடக்காதா, எப்பாவது ஒரு நல்லது நடக்காதா சொல்லுவாங்க. எங்கேயோ அடிக்கக்கூடிய புயல் இங்கே அடிச்சதுனாக்கா நம்ம வீட்டு கதவு திறக்காதா, திறக்காத கதவு திறக்காதா, அந்த மாதிரி சாமி நமக்கு ஏதும் நல்லது செய்ய மாட்டாரா அப்படின்னு நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு தெய்வம் நமக்கு கண்ணு திறந்து பார்க்காதா, ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதா என்று கண் திறந்து காத்திருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, இதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக உங்களுக்கு இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனியுடைய பிரச்சனை விலகியது. சார், அஷ்டம சனியில் இருந்தால் என்ன கஷ்டம் வருமோ அதில் ஃபிஃப்டி பர்சன்ட்டு அர்த்தாஷ்டம சனியால் கஷ்டம் வருமா? அப்போ கடந்த மூன்று ஆண்டுகளாக அர்த்தாஷ்டம சனியால் வந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருகிறது. அப்போது விருச்சக ராசி என்ன நம்ம சொல்லணுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. விருச்சக ராசி நேயர்களே, ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு யார் போறாருங்க? சனி பகவான் போறாரு. அந்த இடம் விருச்சக ராசிக்கு இரண்டு அஞ்சு கூடிய குருவுடைய வீடு. வீடு கொடுத்த குரு பகவான் சனி பகவானுக்கு கேந்திரம். உங்களுக்கு எட்டாம் இடம்.
மற்றும் ஒன்பதாம் இடத்துல குரு. இந்த இரண்டு பாவங்கள்ல இருந்து சனி பகவானோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார். இந்த அஞ்சுல சனி பகவான் இருந்து குருவோட தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும்போது பல வகையிலும் ஒரு கோடீஸ்வர யோகம் அல்லது ஒரு மகாலட்சுமி யோகம், ஒரு பண யோகம் விருச்சக ராசிக்கு வந்து சேரும். விருச்சக ராசி என்பர்களே, ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செல்லக்கூடிய இந்த சனி பகவானால் அதிக நன்மை பெறக்கூடிய ராசியாக விருச்சக ராசி அன்பர்கள் அமைகிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராகு கேது விலகி போயிட்டாங்க. விருச்சக ராசிக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் வந்து சேர்ந்துருக்கும். அக்கம் பக்கத்தில் தேவையில்லாமல் சண்டை போட்டிருப்பீங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க சண்டை போட்டிருப்பாங்க. வண்டி அங்கே விடாத, ஏற்ற மாதிரி இதை பண்ணாத, பெருக்காத, கோலம் போடாத, இல்லை ஏதோ ஒரு சம்திங் வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்களில், அக்கம் பக்கத்தில் பழகக்கூடியவர்கள், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது, அல்லது அந்த நண்பர்கள் எதிரிகளாக மாறி மறைமுகமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு விட்டுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அப்போது இந்த மறைமுகமான பிரச்சனைகள், குறிப்பாக விருச்சக ராசிக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான எதிரிகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது சார்ந்த வம்பு வழக்குகள் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள், பதவி போட்டிகள், உத்தியோகம் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள், இதனால் வந்த கலகங்கள், அதனால் வந்த வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இவையெல்லாம் இருக்குமேயானால் அவை எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. ஒரு பக்கம் குரு உங்களை பார்க்க போறாரு, இன்னொரு பக்கம் சனியும் தொடர்பு கொள்ள போகிறார். ராகு வெளியில வந்துடுறாரு. சார், இந்த ராகுவால தான் சார் விருச்சக ராசி நேயர்களே புதுசாக எனக்கு ஒரு வம்பு வழக்கு வந்திருக்கு, புதுசாக நான் ஒரு ப ஒரு பணத்தை ஏமாந்துட்டேன் அப்படின்னு, நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பித்து நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ஒரு விருச்சக ராசியை சொல்கிறாருனாக்கா அதுக்கு அந்த ராகு தான் காரணம். நான் பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சாமி, வேலைக்காக பணம் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், தொழிலுக்காக பணம் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், உதவின்னு கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், அல்லது ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் ஏமாந்துட்டேன், ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டேன் ஏமாந்துட்டேன், ஒருத்தருக்கு பணம் கொடுத்தா அவர் வேற ஏதோ ஒருத்தருக்கு போய் இன்வெஸ்ட் பண்ணி அந்த அவரு பணம் கொடுத்த பணத்தால் எனக்கு ஒரு வம்பு வழக்கு வந்து போச்சு, ஜெயில் யோகம் வந்து போச்சு. இதெல்லாம் அங்கே மேலே இருக்கக்கூடிய ராகு தான் காரணம்.
நல்ல பேர் எடுத்திருந்த சாமி எனக்கு பேரை கெடுத்துட்டாங்க, வேணும்னே என்னை நேமை வந்து ஸ்பாயில் பண்ணிட்டாங்க, டேமேஜ் பண்ணிட்டாங்க, ஃபேமிலி நேமை கௌரவத்தை குறைச்சிட்டாங்க, குடும்ப கௌரவம் குறைஞ்சி போச்சு, நல்லா இருந்த குடும்ப சாமி கௌரவம் குறைஞ்சி போச்சு. இது எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனை எல்லாத்துக்கும் அந்த ராகு தான் காரணம். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, அந்த இடத்துல சனி ராகு தொடர்பு, எந்த பேர் புகழை எல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எந்த பணங்காசு செல்வத்தை இழந்தீர்களோ, நீங்கள் எதை மிஸ் பண்ணியிருக்கீங்க, அது உத்தியோகம், எனக்கு வேலை போச்சு சாமி, வேலையை இழந்தவர்களாக இருக்கலாம், தொழிலை இழந்தவர்களாக இருக்கலாம், உறவு முறைகளை இழந்திருக்கிற ரிலேஷன்ஷிப்பு, கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், அக்கா தங்கி, அண்ணன் தம்பிங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன் சாமி. அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரலாம். அப்போ அதை போல் எல்லா வகையிலும் நன்மை நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள், சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களாக இருப்பார்களே ஆனால் அந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது, குடல் ரத்த பிளட் ரிலேட்டடாக ஆப்ரேஷன்ஸ், சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கும். அப்போ உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் இருக்கா, வேறு ஏதேனும் கேன்சர்ஸோ அல்லது ஒரு கிட்னி ஃபெயிலியரோ இல்லை வேறு ஏதாவது பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கா, இன்னும் ஒரு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்கிறாங்க சாமி, ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் திடீர்னு இப்படி வந்துடுச்சு, இதெல்லாம் அந்த சனியும் ராகுவும் காரணம். அப்போ கடந்த காலங்களில் படு மோசமான ஆரோக்கியம், அந்த ஆரோக்கிய குறைவுகள் காரணமே தெரியல சாமி, நான் எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் வரல எடுத்துட்டேன், ஒரு ஆப்ரேஷனும் முடிஞ்சிடுச்சு, ஆனாலும் இப்படித்தான் இருக்குது. அதுபோல் உடல்நிலை ஆரோக்கியம் ஒன்று, அது பிறவி பிறவியாக வரக்கூடிய ஜென்ம கர்மாவாக இருக்கலாம், அல்லது ஜென்ம ஜென்மாந்திரத்தில் செய்த பாவதோஷங்களாக இருக்கலாம், அல்லது இந்த சனி ராகு இதைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள். அப்போ உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. அப்போ தொழில் சிறப்பாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், செய்தொழிலில் லாபம் இருக்கும். தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவையெல்லாம் இருக்குமே ஆனால் அந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. எனக்கு இத்தனை கோடி கடன் இருக்குது, எனக்கு அத்தனை கோடி கடன் இருக்குது, நிச்சயமாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போல் தொழிலில் நல்ல செய்தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இது வரலும் நஷ்டம் ஏற்படுதா, அதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம், இடதோஷ பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி இடதோஷ பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த இடதோஷ பிரச்சனைகள் விலகும். அப்போ விருச்சக ராசினியர்களே, வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு ஜாப், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், என்னை இன்சல்ட் பண்ணுறாங்க சாமி, என்னை வந்து ஒரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, என்னை ஒரு இன்சல்ட் பண்ணுறாங்க, அப்படிலாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே, ஆனால் அந்த வேலை பிரச்சனைகள் விலகும். நான் கம்பெனி மாறலாமா, ஜாப் மாறலாமா, நான் இதை விட்டுடலான் இருக்கேன், இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். இப்போ வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். நிறைய விஷயங்களை நம்ம பேசிட்டே போகலாம். விருச்சக ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி நிறைய அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த சனி பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு எண்பது சதவிகிதம் நன்மை பயக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.